இந்த வீடியோல நாங்க சபரிமலைக்கு போன பயணத்தை பத்தி, அந்த பயணத்துல போற வழியில வந்த கோயில்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் உடனுக்குடன் உங்க வீடியோஸ் எல்லாம் வந்து முடியும். ஒருவேளை கட்டுநிலைக்கான பூஜையெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. சாமியோட அலங்காரம் எல்லாம் நல்லா பண்ணிருக்காங்க லைட் டெக்கரேஷனோட. நாங்களும் அப்படியே பூஜைக்கான நல்லா ப்ராப்பர்ட்டி எடுத்து வச்சுட்டு இருந்தோம். ஒரு வழி எல்லாரோட கட்டு ஆரம்பிச்சிருச்சு. நாங்களும் பஜனை பாட்டு பாடி பூஜை ஆரம்பிச்சிட்டோம். ஒருவேளை என்னோட கட்டு வச்சு கட்டுல அரிசி போட்டாங்க. அரிசி போட்டாங்க முத்திரை தேங்காய் நெய் நினைச்சாங்க. அந்த வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் நெய் நினைச்சதுக்கு அப்புறம் தேங்காய் முத்திரை பையில போட்டு இருமுடி கட்டோட எடுத்து தலையில வச்சாங்க. நானும் சாமி கும்பிட்டு மூணு தடவை சுத்தி அந்த கட்டை எடுத்து வச்சுட்டோம். அப்புறம் ஒரு வழியா கட்டு நேரம் முடிஞ்சு எல்லாரும் ஃபேமிலி முடிச்சு எங்களை வழி அனுப்பிச்சாங்க. சாப்பாடெல்லாம் வீட்டுல இருந்தே கொண்டு போனதுனால வேற எங்கேயாச்சும் சாப்பிடலாம்னு சொல்லி நாங்க பிளான் பண்ணிட்டு இருந்தோம். வண்டியில எல்லாம் ஏறி முடிச்சா லக்கேஜ் எடுத்து வச்சு நாங்க அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். சரி, ரொம்ப நாள் போனாலும் பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. லொகேஷன் தேடும் போது ஒரு பெட்ரோல் பங்க் சாப்பாடு எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
காய்ஸ், இப்போ எங்க இருக்கு பாத்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்ல இருக்கோம். கடைசியா எனக்கு சப்பாத்தி மாதிரி விட்டானுங்க. உள்ள போய் நான் போய் சாப்பிட போறேன்.
என்ன சாப்பாடுன்னு பார்க்கும்போது சப்பாத்தியும் தக்காளி தொக்கு வச்சிருந்தாங்க.
ஹாய் காய்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ சப்பாத்தி சாப்பிட போகிறோம். லெஃப்ட் ஹேண்ட்ல நினச்சிடாதீங்க, கேமரா வந்து ஃப்ரண்ட் கேமரா வச்சுருக்கீங்க. இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக பாபநாசம் போகலாம்.
ஒருவேளை எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வண்டியில ஏறி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். போற வழியில நல்லா பாட்டு கேட்டு நல்லா ஜாலியாக தூங்கிட்டு வந்துட்டு இருந்தோம். எப்படி ஒரு வேளை காலையில நாலு மணிக்கு நாங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்துட்டோம். அங்க இருக்க ஆண்டாள் கோயிலோட கோபுரத்தை பார்த்தோம், சூப்பரா இருந்தது. அப்படியே அந்த ஊர் ஸ்பெஷல் பால்கோவா வாங்கிட்டு நாங்க பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அடுத்து நாங்க போன கோயில்களை பத்தி, நாங்க போன ஸ்பாட்டை பத்தி நீங்க இனி வேற வீடியோல பாப்பீங்க. ஸோ இவ்வளவு தான் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப thank you for all. So next video சந்திப்போம். பாய். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வீடியோட பாட்டு உடனே அப்லோட் ஆயிடும். ஸோ பார்த்து அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்க.